இதுக்கு முன்னாடி வரைக்கும் மக்கள் மன்றத்துல நடந்த டிபேட் ஷோவெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல சங்கிங்க தான் அதிகமா பேசுவாங்க. அதுல ரெண்டா பிரிஞ்சு அந்த பக்கம் இருக்கிற மக்கள் தனியா, இந்த பக்கம் இருக்கிற மக்கள் தனியா பயங்கரமா மாத்தி மாத்தி கத்திக்குவாங்க. அது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்னவா மாறுச்சுன்னா, மேடையில இருக்கிறவங்களே பாஞ்சிட்டு வர மாதிரி இருக்கும். நம்ம பார்த்திருப்போம். அர்ஜுன் சம்பத்து நம்ம மதிவதனி தோழர்கிட்ட சண்டைக்கு வர்றதை நம்ம பார்த்திருப்போம். கொஞ்ச நாள் அதெல்லாம் இல்லாம அடுத்து வந்த டிபேட் ஷோல கொஞ்ச நாள் அதெல்லாம் இல்லாம இருந்தது. இப்ப மறுபடியும் அதே மாதிரி பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைம் சங்கிக இல்ல, தம்பிக, தற்குறிகளுக்கும் தம்பிகளுக்கும் சண்டை அப்படின்னு சொன்னா அது தப்பா போயிரும். ரெண்டு தற்குறி தம்பிகளும் சண்டை போட்டுக்கிறாங்க. நாத்தாக்காவும் தற்குறி தான், தாவேக்காவும் தற்குறி தான். என்ன நாதக பேசுறப்ப நல்லா பேசுற மாதிரி பேசுவாங்க, ஆனா தற்குறிக. தவெக சொல்லவே வேண்டாம், அவங்க வந்து நின்னுட்டாலே தற்குறிகன்னு தெரிஞ்சு போயிரும். சோ முதல் ஸ்டேஜ் தற்குறிக, லாஸ்ட் ஸ்டேஜ் தற்குறிகளை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த லாஸ்ட் ஸ்டேஜ் தற்குறிக என்ன பண்ணாங்கன்னா, ஏ நீயும் நானும் ஒண்ணு, இது அறியாதவ வாயில மண்ணு அப்படின்னு ரெண்டு பேரும் ஒண்ணுதான்டா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பன்னா இந்த சாட்டைன்னு ஒரு வலையொலி நடத்திட்டு இருக்கிறாங்கல்ல, சாட்டை துரைமுருகன் ஒரு தம்பி, தப்பா சொல்லிட்டேன், ஸ்டேஜ் 1 தற்குறி. அந்த ஸ்டேஜ் 1 தற்குறி விஜய் கட்சியில இருக்கிறவங்களை எல்லாம் தற்குறின்னு சொல்றாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறது திருக்குறளாமா? உங்க கொள்கை என்ன? சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவம், இதெல்லாம் கோட்பாடு. கொள்கை என்ன? கொள்கையற்ற தற்குறின்னு சொல்லாம கேள்விக்குறின்னு சொன்னாங்க. உடனே அதை கேட்ட தற்குறிக்கு கோவம் வந்துருச்சு. இத வேற சத்தமா சொல்லிட்டாரே, அதனால ஒரே சண்டை. கொள்கை என்ன, கொள்கை என்ன, கொள்கை என்ன? தாவேக்காக்கு கொள்கை இல்லை அப்படின்னு சொன்ன நாத்தாக்காவோட கொள்கை என்னன்னு கேட்டு பாருங்க. அவங்களுக்கு சாதி வேண்டாமா? சாதி வேண்டாம், ஆனா குடி வேணும். சாதி பெருமை தப்பு தப்பு தப்புங்க, குடி பெருமை தான் வேணும். நான் ஆதிக்குடி, குடி பெருமை. நான் பாதிக்குடி, குடி பெருமை. நாங்கெல்லாம் தென் மாவட்டத்தில் அந்த குடி, மேற்கு மாவட்டத்தில் இந்த குடி, கிழக்கு மாவட்டத்தில் இந்த குடி. எப்படி நாங்க குடி குடியாக குடி குடியாக இருப்போம்? தம்பி, இதுக்கு பேருதான் ஜாதி. எங்க கொள்கையில ஜாதியே கிடையாது. தமிழ்நாட்டுல யாரு வேணாலும் வாழலாம், ஆனா தமிழன் தான் ஆளணும். இது கொள்கையா? ஒருவேளை இதுதான் கொள்கையா அப்படின்னு கேட்டோம்னா சீமான் தமிழனா அப்படின்னு கேள்வி சேர்ந்து வருது. உடனே என்ன சொல்றீங்க? அவரு ராமநாதபுரத்துக்காரர்டா. என்னடா ரஜினி கிருஷ்ணகிரியில பிறந்தாருன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஓ சரி சரி, அப்பதான் நீங்க ஒத்துக்கல, இப்போ ஒத்துருக்குவீங்க. அவர் கட்சி ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொன்னப்ப நீங்க ஒத்துக்கல. இப்பதான் அந்த சங்கி சகத்தோழன் ஆயிட்டார்ல, வேற வழியில ஒத்துக்கிட்டோம்ல. அப்புறம் பணம் வேற கொஞ்சம் சேர்த்து கிடைச்சிருக்கும். ஏண்டா ஒருத்த உனக்கு பணம் கொடுத்துதான் தமிழன் ஆகணும்னா இதுக்கு ரஜினி ஆகாமலே இருந்திருக்கலாம். சோ உங்களுக்கு காசு கொடுத்தா அவன் தமிழன் அப்படி வச்சுக்கலாமா? ஆமா, நீங்களா யாரு? தமிழர்களா? எப்படி தமிழர்கள் சொல்லு பாப்போம். அட எப்படின்னு சொல்லுங்க, நீங்க தமிழர் தானே, எப்படி தமிழர்னு சொல்லுங்க. தமிழ் மொழிக்கு ஏதாவது சிறப்பு செஞ்சீங்களா? இந்த தமிழ் மொழியோட வளர்ச்சிக்கு ஏதாவது சிறப்பு செஞ்சீங்களா? அப்படியே நீங்க அறுத்து தள்ள புத்தகம், பைண்டிங் பண்ண புத்தகம், எழுதி தள்ள புத்தகம் ஏதாவது இருக்குதா? இல்ல திருக்குறளுக்கு புதிய உரை ஏதாவது எழுதுனீங்களா? சாரி பிரதர், நீங்க எழுதுனதை நான் மறந்துட்டேன். மாடல்ல மற்றையவை, மாடல்ல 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 மற்றையவை, அதுக்கு நீங்க உரை எழுதுனீங்க பாத்தீங்களா, மறந்துட்டேன். இப்ப நீங்க மாட்டை வளர்த்துனீங்களா தமிழை வளர்த்துனீங்களா அப்படின்னு கேட்டா நீங்க என்ன சொல்ல போறீங்க? பணத்துக்காக பேசுற பக்கா மாஸ் கட்சியோட சிக்கா மாஸ் கட்சி தானே நீங்க. இதுல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க யார் சிறந்த தற்குறின்னு. உனக்கு கொள்கையே இல்லை, எங்களுக்கு கொள்கை இருக்கிறது. எங்கள் கொள்கை உயிர்மை நேயம். மயிர்மை நேயம். ஒரு சால்வை யாராவது உருப்படியா வாங்கியிருக்கீங்களாடா? வாங்கி பார்த்துட்டு 10 பைசா பிரயோஜனம் இல்ல அப்படின்னு தூக்கி போட்டு போனவன் தான் அவங்க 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 யாரே தலைவன். அவனை தான் நீங்க சிஎம் ஆக்கி போட்டு உயிர்மை நேயத்தை நட்டு நிறுத்த போறீங்க. நாங்கள் மண்ணுக்காக பேசுவோம், மலைக்காக பேசுவோம், காடுகளுக்காக பேசுவோம், மாடுகளுக்காக பேசுவோம், மாடுகளுக்காக பேசுவோம். ஓ, இதெல்லாம் உயிர்மை நேயத்துக்குள்ள வருது. அப்ப ஏன் இந்த காளியம்மாளுக்கு வேண்டி ஒரு நாயும் பேசல? பேசலையே. காளியம்மாளவே பிசுறுன்னு பேசினவர் தானே உங்க தலைவரு. உங்க கட்சியோட கொள்கையான உயிர்மை நேயம் ஆட்டுக்கு இருக்கும் மாட்டுக்கு இருக்கும், ஆனா மனுஷனுக்கு இருக்காது. உங்க கட்சிக்கு வேண்டிய உழைச்ச காளியம்மாள் மாதிரியான ஆட்களை உங்க கண்ணுக்கே பட மாட்டாங்க. உங்க கட்சிக்கு வேண்டிய சொத்தை அழிச்சு உழைப்பை இழந்த தம்பிகள், காய்ந்த சருகுகள், எச்சில் இலைகள், கிரீஸ் டப்பாக்கள். உங்களுக்கு உயிர்மை நேயம் வாழுது. மண்ணுக்காக, மலைக்காக, மாட்டுக்காக, மக்களுக்காக, அப்படித்தானே? சீமான சிஎம் ஆக்குறதெல்லாம் ஒரு கொள்கையாடா டே? சொல்லுங்கடா, சொல்லுங்க. தமிழ்நாட்டுக்கு சிஎம்மா சீமான ஆக்குறது தான் உங்களோட ஆக பெரும் கொள்கையா? இந்த உயர்ந்த லட்சியத்துக்கு வேண்டி நீங்க அப்படியே உருப்படாம வேற போய்கிட்டு இருக்கீங்க. இந்த லட்சணத்துல தவெக விஜய் வந்தா தப்புன்னு வேற சொல்லிட்டு தெரியுறீங்க. சரி, உங்களுக்கு ஏன் தெரியுமா விஜய் மேல இவ்வளவு காண்டு? அந்த உண்மை மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நான் சொல்றேன், நீங்களே செருப்ப கழட்டி அடிப்பீங்க. அந்த உண்மையையும் நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. உங்க அண்ணன் அதிபர் சொன்னா நம்புவீங்கல்ல? கேளுங்க.
நோக்கத்தோடு நிற்கிறார்கள். எங்கள் இலக்குக்காக நின்றவர்கள், இனமாக நின்றவர்கள், இனத்தின் மானத்திற்காக நின்றவர்கள். எதற்கு அங்க போறதில்லை. இந்த மாதிரி ஒண்ணு சொல்றேன், கூட்டத்திற்கு காசு கொடுத்தால் தான் கூட்டம் வரும். இந்த கட்சியின் தலைவர்களுக்கு எந்த தலைவனையும் பார்க்க மக்கள் தானாக வீதிக்கு வருவதில்லை. யாரையும் பார்க்க வராது. உங்கள் உடன் பிறந்தவன் உங்கள் மகன் சீமானை பார்க்க வருவார்கள். காரணம் என்ன?
காரணம் அவன் தலைவன் என்று இல்லை, அவன் தன் மகன், தன் உடன் பிறந்தவன், தன் சித்தப்பன், தன் பெரியப்பன், தன் மாமன், தன் பேரன் என்று பார்க்க வருவார்கள். அவன் எனக்கானவன், எனக்கான குரலாக அவன் பேசுவான். நான் எண்ணுவதை, நான் பேச நினைப்பதை அவன் அஞ்சாமல் பேசுவான். அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு பயப்படாமல் பேசுவான்.
கேட்டியா சட்டை? கேட்டியா? இதான் விஜய் மேல இருக்கிற உங்களோட காண்டு காரணம். நான் யாருக்கும் காசு கொடுக்காமல் கூட்டத்தை கூட்டுகிறேன். இந்த தலைவனை பார்ப்பதற்காக மட்டும்தான் மக்கள் தானாக வீதிகளுக்கு வருவார்கள். இந்த மக்கள் என்னுடைய கோட்பாடு என்ன, கொள்கை என்ன, அது என்ன, இது என்ன, என்னென்ன அப்படின்னு பார்த்துதான் எனக்கு வேண்டி கூடுறாங்க. கூடுற கூட்டம் என்னமோ 500 1000 தான். அதுக்கே இந்த போர்டு போட்டுக்கிட்டு இருந்தீங்க தம்பி தற்குறிகள். இந்த தற்குறிகளுக்கு போட்டியாதான் புதுசா ஒரு கூட்டம் வந்துச்சு. அந்த கூட்டமும் கொஞ்ச நஞ்ச கூட்டமெல்லாம் இல்லடா, உசுறு போற கூட்டம். உசுர கொடுத்தே கூட்டத்துக்கு வராங்கன்னு பாத்துக்கோங்களேன். அத பார்த்துதான் இவனுங்களுக்கெல்லாம் பொறாம வந்து பேசு பேசுன்னு பேசி நேத்து மாட்டிக்கிட்டாங்க. ரெண்டு தற்குறியில் எந்த தற்குறி சிறந்த தற்குறி என்ற போட்டியில் நேத்து சாட்டை ஜெயிச்சிட்டா. அப்படி
இதனால தான் சொல்றோம், கொள்கையற்ற கேள்விக்குறி, கேள்விக்குறி.
அவன் யூடியூப்ல பேசுறப்போ எல்லாத்தையும் அவனே இவனே அப்படியே இப்படியேன்னு என்ன மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். ஆனா நேத்து அன்பு தம்பி, அன்பு விஜய், அன்பு தலைவர் அப்படின்னு பேசிட்டு இருந்தான். ஏன்னா ஆப்போசிட்ல இருந்த கூட்டம் அந்த மாதிரி கூட்டம். எப்ப எதை எடுத்து அடிப்பாங்கன்னு தெரிய அடிச்ச அடியில இந்த தற்குறி அந்த தற்குறிகளை பத்தி பெருமையா பேச ஆரம்பிச்சிருச்சு.
தவெக யாரும் தற்கூதினு சொல்லாதீங்கப்பா, ஆக சிறந்த அறிவாளிகள். இதுதான் உங்களுடைய அடிப்படை அரசியலா?
ரெண்டு பேரும் ஓரமா போய் விளையாடுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு அம்புட்டு வேலை கிடக்குது. ஏன்னா அந்த கூட்டத்துக்கு விஜய் எதுக்காக சிஎம் ஆக்குறோம் தெரியாது, இந்த கூட்டத்துக்கு சீமானை ஏன் சிஎம் ஆக்குறோம்னு தெரியாது. சொன்னா நம்ப மாட்டீங்க. சீமானுக்கு சிஎம் ஆகிற ஆசையே கிடையாது, விஜய்க்கு மட்டும் சிஎம் ஆகிற ஆசை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டு பேர்த்தையும் டிரைவ் பண்றது அஜெண்டா. அந்த அஜெண்டாவை இம்ப்ளிமெண்ட் பண்றது அமித்ஷா. நாதாக்கா காசுக்கு வேண்டி கட்சி ஆரம்பிச்சது, தவெக கேசுக்கு வேண்டி கட்சி ஆரம்பிச்சது. உனக்கு காசு கொடுக்கறதும் இவருக்கு கேசு கொடுக்கறதும் ஷா தான். அந்த ஷா கையில தான் உங்க ரெண்டு பேர்த்தோட நூலும் இருக்கு. அந்த நூல் எப்பெல்லாம் ஆடுதோ அப்பெல்லாம் நீங்க ஆடுறீங்க. உங்க ரெண்டு பேத்துக்குமே லட்சியம் தமிழ் மக்களோட முன்னேற்றம் அல்ல. ஏன்னா நீ கல்வி வேண்டான்னு பேசுவ, இன்னொருத்தர் இது மட்டும்தான் கல்வியா அப்படின்னு கேட்பாரு. உங்க ரெண்டு பேத்துக்குமே எது கல்வினே தெரியாது. அதனால ஓரம் ஓரம் ஓரமா போய் விளையாடுங்க. எங்க மாணவர்கள் படிப்பதற்கும் நாங்க சமத்துவமாக வாழ்வதற்கும் இங்க சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த சமத்துவ சமூக நீதினு கொள்கையோட இருக்கிற எங்க கொள்கை வாரிசு udhayanidhi தான் எங்களுக்கு வரணும்னு நினைக்கிறோம். ஏன்னா எங்களை இழிவுபடுத்தியது சனாதனம். சனாதனத்தை பத்தி சீமானுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்ல. சனாதனம்னா என்னன்னே விஜய்க்கு தெரியாது. சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டியது அப்படிங்கிற உண்மைய உரக்க சொன்னது udhayanidhi ஸ்டாலின் மட்டும்தான். சனாதனம் மட்டும் ஒழிக்கப்பட்டுருச்சுன்னா நம்ம எல்லாரும் தமிழர்களாவும் இந்தியர்களாவும் ஏன் மனிதர்களா வாழறதுக்கு பெரும் வாய்ப்பு இருக்கு. ஒரு கட்சியோட ஆகப்பெரும் கொள்கை மனிதநேயத்தோட இருக்கிறதா இருக்கணும். உங்களுக்கும் அதுக்கும் தான் சம்பந்தமே இல்லையே. ஓரமா போய் ரெண்டு பேர் விளையாடுங்க. தற்குறி. நாம் என்றும் புன்னகையோடு பேசிட்டு இருப்போம், புன்னகையோட இருப்போம். நம்ம புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.